டிசம்பர் மாதம் 5ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 47:6. வாழ்வின் ஊற்றாகிய எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உம்மோடு நாங்கள் ஆண்டவரை பேசுவதற்கும் உம்மோடு தங்குவதற்கும் உம்முடைய அன்பை பகிர்ந்து கொள்வதற்கு நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியில குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே அவர்களை ஒவ்வொரு நாளும் நிறைவாக ஆசிர்வதிப்பதற்காக நன்றி இயேசுவே. நாங்கள் ஆண்டவரை எத்தனையோ பாவிகளாக இருந்தாலும் நீர் எங்களையும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இருப்பது போலவே எங்களை நீர் அன்பு செய்கின்ற அன்பு நேசர் நீர் ஒருவர் மட்டுமே அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் தகப்பனே மனிதர்கள் எங்களை வேறுபடுத்தி பார்க்கின்றார்கள். நல்லவன் கெட்டவன் ஆண்டவரே, ஏழை பணக்காரன் என்று அவரை பல விதங்களில் தகப்பனே எங்களை ஆண்டவரே இந்த உலகம் கூறு போடுகின்றது. ஆனால் தகப்பனே நீர் எங்களை அப்படியாக பார்ப்பதில்லை ஆண்டவரே. எங்களுடைய இருதயத்தை மட்டுமே நீர் எங்களை பார்த்து எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை அன்பு செய்கின்றவரே. அதே போல ஆண்டவரே நாங்களும் மற்றவர்களை அன்போடும் அரவணைப்போடும் ஏற்றுக்கொள்வதற்கு தேவையான மனநிலையை தாரும் தகப்பனே. உண்மையான கிறிஸ்துவை நாங்கள் ஆண்டவரை பெற்றுக்கொள்வதற்கு, அவரை கிறிஸ்துவின் பிறப்பை நாங்கள் தகுதியோடு கொண்டாடுவதற்கு அவரை ஒவ்வொரு நாளும் எங்களையே சோதித்து பார்ப்பதற்கான ஆண்டவரே இந்த ஆராய்ச்சி ஆண்டவரை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தைரியத்தோடு எங்களை உற்று பார்ப்பதற்கு ஆண்டவரே உம்முடைய தூய ஆவியை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் தகப்பனை மனம் திருந்தி உமக்காக நாங்கள் வாழும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. நீர் கொடுத்திருக்க இந்த உயிருக்காக நன்றி இயேசுவே. எங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளுக்காகவும் நன்றி இயேசுவே. ஒரே எத்தனையோ மக்கள் தகப்பனே ஊனமாக பிறந்திருக்கின்றார்கள். ஆனாலும் தகப்பனே அவர்களையும் நீர் ஆசீர்வதிக்கின்றீரே ஆண்டவரே. நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் ஆண்டவரே நிறைவாக கொடுத்தும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே மன நிம்மதி இல்லாமல் ஆண்டவரே ஏன் இந்த வாழ்க்கை என்று பல நேரங்களிலே நாங்கள் ஆண்டவரே கடவுளையே நாங்கள் கேள்வி கேட்கின்ற மக்களாக நாங்கள் மாறிவிட்டோம். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து எங்களை மாற்றி தகப்பனை எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும். உம்மையே நாங்கள் நேசிப்பதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு தகுதியான முறையில் ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களை தயாரிப்பதற்காக நன்றி இயேசுவே. அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகள் நீர் பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பாரும் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.